மழைக்காலத்தில் சிறுவர்களின் மகிழ்ச்சி ஓர் உற்சாக நேரம். மண்ணில் விழுந்து இயற்கை ஒரு புதிய ஆடை அணிந்து கொள்ளும் காலம்தான் மழைக்காலம். இந்த காலம் சிறுவர்களுக்கு மிகவும் உற்சாகமானது. ஏனெனில் மழை என்பது அவர்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு புதிய அனுபவம். மழைக்காலத்தில் சிறுவர்கள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? குட்டைகளில் விளையாட்டு. மழை பெய்யும் போது உருவாகும் குட்டைகள் சிறுவர்களுக்கு விளையாட்டு மைதானம். கப்பல்கள், மீன்கள் என்று கற்பனை செய்து குட்டையில் மிதக்க விடுவது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். காகித படகுகள். மழைநீரை சேகரித்து காகித படகுகளை உருவாக்கி குட்டையில் விடுவது சிறுவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மழைத்துளிகள். மழைத்துளிகள் முகத்தில் படும்போது ஏற்படும் குளிர்ச்சி மற்றும் உற்சாகம் சிறுவர்களை மிகவும் மகிழ்விக்கும். வெளியில் ஓடுவது. மழை பெய்யும் போது வெளியே ஓடி விளையாடுவது சிறுவர்களுக்கு ஒரு அற்புதமான அனுபவம். மழைக்கால உணவுகள். வடை, பஜ்ஜி போன்ற மழைக்கால உணவுகள் சிறுவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மழைக்காலத்தில் சிறுவர்களின் பாதுகாப்பு. மழைக்காலத்தில் சிறுவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது நல்லதுதான். ஆனால் அவர்களின் பாதுகாப்பை கவனித்துக் கொள்வதும் மிகவும் முக்கியம். நனைந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குட்டைகளில் விளையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். சளி, காய்ச்சல் போன்ற நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். முடிவுரை. மழைக்காலம் என்பது சிறுவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தில் அவர்கள் இயற்கையை நெருங்கி அனுபவிக்கிறார்கள். ஆனால் அவர்களின் பாதுகாப்பை கவனித்துக் கொள்வது பெரியவர்களின் கடமை. மழைத்துளிகள் உடலை நனைக்கும் போது குளிர்ச்சி, மழைத்துளிகள் முகத்தில் படும்போது ஏற்படும் குதூகலம், சூடான டீயின் வாசனை, வடையின் சுவையான காரம், நண்பர்களுடன் இணைந்து மழையை ரசிப்பது, வீட்டில் உட்கார்ந்து மழை பெய்யும் காட்சியை ரசிப்பது, இவை அனைத்தும் மழைக்காலத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றுகின்றன. எப்படி விழுகின்றன? மழையின் ஒலி. மழைத்துளிகள் மண்ணில் விழும் சத்தம், காக்கும் ஒலி, குடை மீது படும் ஒலி, மழையின் வாசனை. மழைக்குப் பின்பு நிலம், தாவரங்கள் வெளிப்படுத்தும் வாசனை. மழையின் உணர்வுகள். மழை நம்மை எப்படி உணர வைக்கிறது? மகிழ்ச்சி, நிம்மதி, சோகம், ஏக்கம். மழையின் நிறங்கள். மழைத்துளிகள், வானவில், மழைக்குப் பின்பு உருவாகும் காட்சிகள். மழையின் சின்னங்கள். மழை என்பது என்னவை குறிக்கிறது? புதுமை, வளர்ச்சி, மாற்றம். உதாரணமாக, வானம் கண்ணீர் வடிக்கிறது, மண்ணில் விழும் முத்துக்கள், குளிர்ச்சியான காற்று, மனதில் பூத்த மலர்கள். கவிதை எழுதும்போது நீங்கள்.
மழைத்துளி நீர்த்துளி ஒரு விரிவான பார்வை. மழைத்துளி என்பது நாம் அன்றாட வாழ்வில் எளிமையாக காணும் ஒரு நிகழ்வு என்றாலும், அதன் உருவாக்கம் மற்றும் பூமியின் நீர் சுழற்சியில் இது வகிக்கும் பங்கு மிகவும் சிக்கலானது. மழைத்துளியின் உருவாக்கம். நீராவி ஆவியாதல். பூமியில் உள்ள நீர்நிலைகள், தாவரங்கள் மற்றும் மண் ஆகியவற்றிலிருந்து நீர் ஆவியாகி வளிமண்டலத்தை அடைகிறது. குளிர்ச்சியடைதல். மேலே செல்ல செல்ல வளிமண்டலம் குளிர்ச்சியாகிறது. இந்த குளிர்ச்சியால் நீராவி திரவ நிலைக்கு மாறி மிகச் சிறிய நீர் துளிகளை உருவாக்குகிறது. மேகங்களின் உருவாக்கம். இந்த சிறிய துளிகள் ஒன்று சேர்ந்து மேகங்களை உருவாக்குகின்றன. மழைப்பொழிவு. மேகங்களில் நீர் துளிகள் பெரிதாகி அவற்றின் எடை அதிகரிக்கும் போது ஈர்ப்பு விசையால் பூமியை நோக்கி விழுகின்றன. இதுவே மழைப்பொழிவாகும். மழைத்துளியின் வகைகள். மழைப்பொழிவு பல்வேறு வடிவங்களில் நிகழ்கிறது. மழை, நீர்த்துளிகளாக விழும் பொதுவான வடிவம். பனி, நீராவி நேரடியாக பனிக்கட்டிகளாக மாறி விழும். கொட்டும் மழை, மிக அதிக அளவில் நீர்த்துளிகள் விரைவாக விழும். பனிமழை, பனிக்கட்டிகள் மழையாக மாறி விழும். மூடுபனி, தரையோடு ஒட்டியிருக்கும் மிகச்சிறிய நீர்த்துளிகள். மழைத்துளியின் முக்கியத்துவம். வாழ்க்கைக்கு தேவையான நீர். மழைப்பொழிவுதான் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான நீரின் முக்கிய ஆதாரம். விவசாயம். விவசாயம் முழுவதும் மழையை நம்பியே உள்ளது. நீர்நிலைகள். மழைநீர் ஆறுகள், ஏரிகள் மற்றும் குளங்களை நிரப்புகிறது. காலநிலை. மழைப்பொழிவு காலநிலையை கட்டுப்படுத்துகிறது. மழைத்துளியில் ஏற்படும் மாற்றங்கள். காலநிலை மாற்றம். உலகளாவிய வெப்பநிலை அதிகரிப்பால் மழைப்பொழிவு முறைகள் மாறி வருகின்றன. புவி வெப்பமடைதல். புவி வெப்பமடைதல் காரணமாக சில பகுதிகளில் அதிக மழைப்பொழிவும் சில பகுதிகளில் குறைந்த மழைப்பொழிவும் ஏற்படுகிறது. இயற்கை பேரிடர்கள். அதிக மழைப்பொழிவு வெள்ளம், நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர்களுக்கு வழிவகுக்கிறது. முடிவுரை. மழைத்துளி என்பது ஒரு சிறிய துளி மட்டுமல்ல, அது பூமியின் நீர் சுழற்சியில் மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. மனிதர்கள் தங்கள் செயல்களால் மழைப்பொழிவு முறைகளை மாற்றும் போது அது பூமியின் அனைத்து உயிரினங்களையும் பாதிக்கிறது.
நிச்சயமா. இதோ உங்களுக்காக இயல்பான பாணியில் மறுபடியும் எழுதியிருக்கிறேன். குழந்தைகளும் சேர்ந்தால் சந்தோஷம்தான் பொழியும். குழந்தைகளுக்கு மழைக்காலம் என்றால் அத்தனை பிடிக்கும். ஏன் தெரியுமா? குட்டைகளில் கப்பல். மழை பெய்யும் போது உருவாகும் குட்டைகளில் காகித படகை விட்டு விளையாடுவது அவர்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். மழைத்துளிகளின் குளிர்ச்சி. மழைத்துளிகள் முகத்தில் படும்போது ஏற்படும் குளிர்ச்சி அவர்களுக்கு ரொம்பவே புதுசு. வெளியில் ஓடுவது. மழை பெய்யும் போது வெளியே ஓடி விளையாடுவது அவர்களுக்கு ஒரு விதமான சுதந்திரம். மழைக்கால உணவுகள். வடை, பஜ்ஜி, இன்னும் நிறைய சுவையான உணவுகள் கிடைக்கும்னு நினைச்சா குழந்தைகளுக்கு மழைக்காலம் என்றால் இன்னும் பிடிக்கும். ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நனைஞ்சா சளி பிடிக்கும். குட்டைகளில் விழுந்து விடக்கூடாது. மழைக்காலத்தில் குழந்தைகளுடன் என்ன செய்யலாம்? மழைத்துளிகள் எண்ணி பாருங்கள். மழைக்கால பாடல்களை பாடுங்கள். மழைக்கால கதைகளை படியுங்கள். மழைக்கால ஓவியங்கள் வையுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யலாம். நீங்க எப்படி மழைக்காலத்தை கொண்டாடுகிறீங்க? உங்களுக்கு வேற ஏதாவது தெரிந்து கொள்ளணுமா? மழைக்கால விளையாட்டுகள், மழைக்கால உடைகள், மழைக்காலத்தில் வீட்டில் செய்யக்கூடிய செயல்பாடுகள்.